நண்பர்களுக்கு வணக்கம். உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம் தனுசு ராசியிலும் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியிலும் இருக்கும். இதற்கு உத்தர ஆஷாடா என்று வடமொழியில் சொல்லப்படுகிறது. உத்தர ஆஷாடாவே திரிந்து உத்திராடம் என்றானது. தமிழில் இதற்கு கடைக்குளம் என்று பெயர். உத்திராட நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இது குருவின் வீட்டிலும் சனியின் வீட்டிலும் இருக்கிறது. அப்போ இவர்கள் சிறந்த நிர்வாகிகளாக இருப்பார்கள். கல்வி கற்பதற்கு கொஞ்சம் தூரமான இடங்களுக்கு சென்று கல்வி கற்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்துவார். பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளாக இவர்கள் இருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களுடைய பொருளாதார நிலை, சமூக அந்தஸ்து நிச்சயமாக உயரும். இவர்கள் நகைக்கடை சார்ந்து, துணிக்கடைகள் சார்ந்து, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், ஜுவல்லரி, கணக்கு என்று சொல்லக்கூடிய வங்கித்துறை, இது எல்லாமே இவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை கொண்டு சேர்க்கும். இவர்கள் ஊருக்கு உழைத்த உத்தமர்கள், அடுத்தவர்களுக்கு ஓடிச் சென்று உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றம் அடைய 45 வயதிற்கு மேல் நிச்சயமாக ஒரு பொருளாதார சமூக அந்தஸ்தை இவர்கள் அடைவார்கள். இவர்கள் மேலும் வளர்ச்சி அடைய கணபதியை வழிபாடு செய்வதும் பிரம்மதேவனை வழிபாடு செய்வதும் மிக பெரிய உயரங்களை இவர்களுக்கு கொண்டு சேர்க்கும்.